ஏழாம் வகுப்பு கட்டுரை. எங்கள் ஊர் தென்காசி. குறிப்பு சட்டகம், முன்னுரை, அமைவிடம், பெயர் காரணம், தொழில்கள், சிறப்புமிகு இடங்கள், மக்கள் ஒற்றுமை, முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் தென்காசி. சாரல் மழைக்கு பெயர் போன இயற்கை எழில் பொங்கும் தென்காசியை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது இந்நகரம். பெயர் காரணம். பராக்கிரம பாண்டியன் மன்னன் கனவில் தோன்றிய சிவபெருமான் வடக்கே இருக்கும் காசி போல் தெற்கில் தென்காசி கோபுரத்தை கட்டுமாறு ஆணையிட்டார். இதனால் இவ்வூர் அந்த கோவிலின் பெயராலேயே தென்காசி என்று அழைக்கப்படுகிறது. தொழில்கள். தென்காசி விவசாய தொழிலுக்கு பெயர் பெற்றது. இங்கு பல மரக்கடைகளும் மரம் இழைக்கும் தொழிற்சாலைகள் காணலாம். சிறப்புமிகு இடங்கள். அருள்மிகு காசி விஸ்வநாதர் கோவில், குண்டாறு அணை, குற்றால அருவிகள் முதலியவை சிறப்புமிகு இடங்கள் ஆகும். திருவிழாக்கள். சித்திரை விசு திருவிழா, ஐப்பசி விசு திருவிழா மற்றும் திருவாதிரை திருவிழா இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். மக்கள் ஒற்றுமை. இங்கு வாழ் மக்கள் பல இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒற்றுமையுடன் வாழ்கின்றனர். முடிவுரை. அழகான மலைகள், அருவிகள், அணைகள் கொண்ட தென்காசி நகரை பாதுகாப்பது எங்கள் கடமை.